என்ன குரு திகைச்சு போயிட்டேன்? சிஷ்யனுக்கு உன் வீடு எப்படி தெரிஞ்சதுன்னா, நீ தாய் புலினா நான் குட்டி புலி, நீ எட்டடி பாஞ்சா நான் பதினாறு அடி பாய்வேன். உன் பேரு அருணாச்சல வாத்தியார் இல்ல, உன் சொந்த ஊர் திருநெல்வேலி இல்ல. பிப்டி பிப்டி நீ சொன்னதுல உண்மை இல்ல. உன் சிஷ்யன் எப்பவுமே அயோக்கியம் இல்ல. பாத்தியா, ஒரு பைசா அந்த வீட்டுல நான் விட்டு வைக்கல. எல்லாத்தையும் மூட்டை கட்டி இங்க கொண்டு வந்துட்டேன். இப்போ முன்னாடி வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? நான் ஒரு பொறுக்கிதாயா, கேப் மாறி. சட்டத்தோட கண்ணுக்கு முன்னாடி நான் ஒரு திருடன். ஆனா நானும் மனுஷன்தாயா. அன்னபூர்ணி அம்மாவுக்கு கட்டின புருஷன் சரியில்லை. வயத்துல நெருப்பு கட்டின மாதிரி வயசுக்கு வந்த பொண்ணு, சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்துறதுக்கு அந்த அம்மா பைத்தியமா நடிக்கிறாங்க. அவங்க வீட்டுல திருடினா நான் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருக்க மாட்டேன். அந்த அம்மா எனக்கு போட்ட சோத்துல உப்பு இருந்துச்சு. நன்றி கடனா ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். இந்த ரவுடி ராவணன் இருக்கானே, அவனுக்கு இந்த சொத்து மேல ஒரு கண்ணு. அவன்கிட்ட இருந்து இதெல்லாம் காப்பாத்தணுங்கிற முடிவுக்கு வந்தேன். எல்லாத்தையும் மூட்டை கட்டி கொண்டு வந்துட்டேன். இனிமே இதை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு.
இப்பதான்ப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆமா, உமா எங்க?
வீட்டுலதான் இருக்காங்க.
இல்லப்பா, அங்க உமாவையும் காணுமா, ராவணனையும் காணுமா.
ராவணன்
அப்பா கொஞ்சிரு. ஹலோ, நான் ராஜாமணி பாண்டி பேசுறேன்.
நாலாவது சிஷ்யம் பேசுறேன் மச்சி. உமாவை இங்க ஒரு ஹோட்டல்ல கொண்டாந்து வச்சுக்கிறேன். கைய கால கட்டியாச்சு, வாயில துணி ஆச்சாச்சு.
ராவணன் தான் பேசுறான். அவன் தான் உமாவை கடத்திட்டு போயிருக்கான். இரு இரு. டே ராவணா, ஒரு பொண்ணை கடத்திட்டு போறது சட்ட விரோதம். அதுக்கு ஏழு வருஷம் வரை ஜெயில் தண்டனை உண்டு.
கத்திக்கிட்டு போனா வாயை கழுவிட்டு பேசியா? மூஞ்சில ஒரு குத்து விட்டா முப்பத்தி ரெண்டு பல்லும் அந்த போன் வழியா கொட்டி இந்த போன் வழியா வெளில வரும். யோ, நான் என் பொஞ்சாதிக்கு கட்டின தாலி பையிலக்குது. அவ யானை கணக்கா ஊர்ல இருக்கிறா. எனக்கு எதுக்கு இன்னொரு பொண்ணு? பேர்ல தான் நான் ராவணன், பொண்ணுங்க விஷயத்துல நான் ராமன்.
பின்ன ஏன் நீ உமாவை தூக்கிட்டு போன?
யோ வக்கீல, ராமாயணம் படிச்சுக்கிறியா நீ? ராவண சீத்தைய தூக்கிட்டு தான் போனான். சொல்லாம அது சொல்லாது பா, வாயில துணி கட்டிக்கிறேன் நானு. அன்னபூர்ணி அம்மாவை பத்தி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். அன்னபூர்ணி அம்மா பைத்தியம் இல்ல அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஆமாமா, உன்னையும் உன் சொத்தையும் காப்பாத்துறதுக்காக அந்த அம்மா பைத்தியம் மாதிரி இத்தனால நடிச்சுக்கின்னு இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த வீட்டுல நான் தின்ன சோத்துலயும் உப்பு இருந்துச்சுப்பா.
யோசிச்சு பார்த்தேன், அந்த அம்மாவுக்கு இப்ப இருக்கிற ஒரே பிரச்சனை அந்த சோமாரி வேமானி ஜெயராமன் தான். அவன் உமா மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறான், விட்டா சின்ன பொண்ணை கட்டுருவான் அவன். யோசிச்சேன், இங்க தூக்கி வந்துட்டேன் நான். நம்ம கையில இருக்கிற வரைக்கும் இந்த உமா கைப்படாத ரோஜா தான். நீ என்ன பண்ற, நீ அந்த ஜெயராமனை புடிச்சு போலீஸ்ல அட்மிட் பண்ற, அப்புறம் நான் உமாவை ரிலீஸ் பண்றேன். சொத்தை விட சின்ன பொண்ணு உமா முக்கியம்பா வக்கீல, புரியல? இந்த ராவணன் திருந்திக்கலாம்பா.
டே பைத்தியக்காரா, நீயும் திருந்திட்ட, ஜெயராமனும் திருந்தி இங்க வந்திருக்கிறான். நாம மூணு பேரும் ஒன்னா உட்கார்ந்து பேசினா பிரச்சனையே இல்ல.
வக்கீலையா, வக்கீலையா, சிங்காரையா பெரியம்மாவை கூட்டிட்டு போயிட்டாரு.
ராவணா, ராவணா, நீ உடனே இங்க புறப்பட்டு வா. அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஆபத்து.
அன்னபூர்ணி அம்மாளுக்கு ஆபத்தா? நீ போன வை, நான் ஒன்னே வரேன் நானு. அம்மா, உங்க அம்மாளுக்கு ஏதோ ஆபத்தாம்மா, நீ ஒன்னே வா என்னோட.
ஏய், ஜாக்கிரதையா பாத்துங்க.
பாத்துக்குங்க.
வாங்கடா. அந்த ரெண்டு பசங்களை எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு என் பொண்ணை மீட்டாகணும். அவ பேர்ல எக்கச்சக்கமான சொத்து இருக்கு. வாங்க வாங்கடா. சிங்கத்தோட கூட்டுக்குள்ளேயே வந்துட்டீங்களா?
ஆமா, சிங்கத்தோட பல்ல கொஞ்சம் தேய்ச்சி விடணும்னு தோணுச்சு, அதான்.
மரியாதையா சொல்றேன், உமாவை இங்க விட்டுட்டு நீங்கெல்லாம் வெளியே போயிடுங்க. இல்ல உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்ல.
சிங்காரம், அதையே தான் நாங்களும் சொல்றோம். மரியாதையை அன்னபூர்ணி அம்மாவை வெளியில அனுப்பிடு, இல்லைன்னா உன் உயிர் உனக்கு சொந்தம் இல்ல, நாங்க வாடகை கேட்டுக்கோம்.
அனுப்பலன்னா
உங்க எல்லார் பல்லையும் உடைச்சு வெத்தலை பாக்கு போட வைப்பாங்க.
என்னங்கடா வேடிக்கை பாக்குறீங்க? இவங்களை அடிச்சு வெளியே துரத்துங்க.
சிஷ்யா, எவ்வளவோ தடவை கூட்டணி அமைக்கலாம்னு சொன்ன போது ரெண்டு பேரும் வேணாம்னு சொல்லிக்கிறோம். இப்ப என்ன சொல்ற?
கூட்டணிக்கு நான் ரெடி.
கைய கொடு.
இவங்களை ஒரு கை பார்ப்போம்.
வாங்கடா.
இரு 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 இரு. முதல்ல போய் தாடியை ஷேவ் பண்ணிட்டு வா நீ.
தம்பி, இப்படி எல்லாம் நீ சண்டை போடக்கூடாது. சட்டப்படி குற்றம், according to Indian penal code.
என்னடா கராத்தையா? கல்லுப்பட்டி நரம்படி கேள்விப்பட்டுக்கிறியா? முதல்ல கராத்தே ஆடனா, இப்ப கேபரே ஆடுறான்.
ரத்தம், ரத்த சாட்சி. டேய், சட்டப்படி இது குற்றம். நான் தான் கோர்ட்டுக்கு போனா ஜெயிப்பேன், according to Indian penal code.
நான் வக்கீல், அவன் கையில சட்டம் பேசினுக்கிற நீ சண்டை போட பாப்பா தெரியாது?
பின்ன என்னப்பா, அது மாதிரி அடிச்சுட்டான். சண்டையா? எனக்கு தெரியாதே.
போடா. கத்துக்கிறியா? கவனி. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு, இதான் சண்டை.
இவ்வளவுதானா? இருப்பா இருப்பா, நான் தயாராகட்டப்பா. இருப்பா இருப்பா இருப்பா, பட்டினம் குத்துக்கல. ஐயோ, அஞ்சு எப்படி?
அம்மா, நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஏம்மா நடிக்கிற?
சத்தம் போட்டு காரியத்துக்கு எடுத்துறாதம்மா. நான் பைத்தியம் இல்லைங்கிறது உங்க அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்? சொல்றேன்.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அன்னபூர்ணி அம்மாவோட பிரச்சனை இனியோட தீர்ந்தது.
சிஷ்யா, பிப்டி பிப்டி.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, வேண்டாம்ப்பா, அவரை கொன்னுடாதீங்க. அவரை கொன்னுட்டு தான் சொத்தையும் பொண்ணையும் காப்பாத்தணும்னா எனக்கு சொத்தும் வேண்டாம், பொண்ணும் வேண்டாம். இதுக்கு பதிலா அன்னைக்கே வக்கீல் சார் சொன்ன மாதிரி இவரை நான் போலீஸ்ல ஒப்படைச்சிருந்திருப்பேன். இத்தனை நாளா பைத்தியக்காரியா நடிச்சிருக்க மாட்டேன். இத்தனை நாளா இந்த சொத்தை நான் கட்டி காப்பாத்தினதே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான். அவளுக்கு நல்ல மாப்பிள்ளை நீ கிடைச்சிருக்க, எனக்கு ஒரு நல்ல பிள்ளையா நீ கிடைச்சிருக்க. இவரை கொன்னுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகணுமா? வேண்டாம்ப்பா, எல்லா சொத்தையும் இவரே எடுத்துக்கட்டும். கடைசி வரைக்கும் எனக்கு என் பொண்ணுக்கும் கஞ்சியோ கூழ ஊத்தி நீங்க காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாங்க போலாம்.
கொஞ்சம் இருங்கம்மா. மிஸ்டர் சிங்காரம், கெட்டவங்களுக்கும் ஆண்டவன் திருந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுப்பான். இது அவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சந்தர்ப்பம். அப்புறம் உங்க இஷ்டம்.
இந்த பாருப்பா, நானும் ஊரை ஏமாத்தினவன் தான், போலீஸுக்கு டிம்கி கொடுத்தவன் தான், சட்டத்தை தபாச்சவன் தான். ஆனா திருந்துக்கிறேன்பா நானு. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது வாத்தியாரே சொல்லுகிறாரு. அப்புறம் உன் இஷ்டம்.
அன்னபூரணி, உமா.
நாடே கல்லுப்பட்டி குட்டியான ஒரு மாதிரி பாக்குறேன்.
யோ, இப்ப நீ மனுஷன் ஆயிட்ட.
ஆ,
மறுபடியும் அந்த தாலி என் கழுத்துல கட்டியா?
அத நான் ஜோபிலே தான் வச்சுக்கிறேன். ஆனா பாரு, முதல்ல நான் உனக்கு தாலி கட்டினேன், அந்த வாழ்க்கை சரியா அமையல. இப்ப நீ என்ன கட்டிட்ட?
இந்த அறிவு கட்டவன, கழுத்துல தாலியோட நீ வெளியே தெருவு போனா ரோட்ல போற உன்னை பொம்பளைன்னு சொல்லுவாங்க.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குதோ? சிஷ்யா, உனக்கும் புது ஜோடி கட்சாச்சு, எனக்கும் பழைய ஜோடி வந்தாச்சு.
குரு,
நமக்குள்ள ஒரு பந்தயம்.
என்ன?
முதல்ல நீ குழந்தைய பாத்துக்கிறியா இல்ல நான் பாத்துக்கிறேனா?
நான் தான்
இல்ல நான் தான்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்,
ஒரு கை பார்ப்போம்.
ஒரு கை பார்ப்போம்.